மனுவாதி தர்மசாஸ்திரங்கள் நம்முடைய சனாதன ஹிந்து தர்மத்தை, சிவிலைசேஷனை உயிரோட வச்சிருந்தது, வச்சிருக்கு. சனாதன ஹிந்து தர்மத்துக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. அது என்னன்னா, உலகத்திற்கு மிகப்பெரிய உள்ளுலகம் சார்ந்து வெளியுலகம் சார்ந்த ஞானம் விஞ்ஞானம் இரண்டிலும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்தது சனாதன இந்து தர்மம், செய்து கொண்டிருப்பது சனாதன இந்து தர்மம். அதனால் தான் உயிரோடு இருந்து இந்த பங்களிப்பை தொடர்ந்து செய்ய வேண்டிய பொறுப்பு சனாதன இந்து தர்மத்திற்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் சனாதன இந்து தர்மத்தின் பங்களிப்பை உணர்ந்த அனைவருக்கும் அதை உயிரோடு வைத்திருந்து வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைத்து இந்த சத்தியங்களை உலகத்திற்கு, மொத்த மனித குலத்திற்குமே அளிக்க வேண்டிய பொறுப்பும் இருக்கின்றது. இதை செய்வதற்காகத்தான் இந்த கைலாசத்தை உருவாக்கி இருக்கின்றோம். இந்த கைலாசத்தின் பாகமாக மாற விரும்பும் அனைவரும் 30 நாள் பரமசிவசேனா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அதுக்கு பிறகு நீங்க முடிவு பண்ணலாம், எந்த மாதிரி கைலாசத்தோடு நீங்கள் தொடர்பு வைத்துக் கொள்ளலாம்.
கைலாசாவின் மின் குடியுரிமை மற்றும் குடியுரிமைக்கு பதிவு செய்யுங்கள்.